அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழும் கிறித்தவமும். இப்போ தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் திருக்குறள் ஒன்று எடுத்துக்கலாம். தீயினார் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே, நாவினார் சுட்டவடு. இதுதான் வந்து திருக்குறள். இந்த திருக்குறளுக்கு என்ன அப்படின்னா, உடலில் வந்து நெருப்பால் காயம் ஏற்பட்டால் அதை வந்து மருந்து போட்டு குணப்படுத்திடலாம். ஆனால் வந்து நம்ம சொல்கிற சொல் வந்து இன்னொருத்தருடைய மனசை வந்து வருத்தப்படும்படியான விளைவை ஏற்படுத்தி விட்டால் அதை வந்து ஆற்றவே முடியாது, பாதிப்பை ஏற்படுத்தும் அவங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா ஒரு முக்கியமான வார்த்தை வந்து திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு, ஆறாதே நாவினார் சுட்டவடு. இப்போ நம்ம ஒருத்தரை வந்து மனசு வருத்தப்படும் ஒரு சொல்ல சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க வருத்தப்படுறாங்க. சரி நான் தெரியாமல் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா, சரி அவன் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டான்னு சொல்லி அவங்களும் நம்மளை மன்னிச்சா கூட அந்த மன்னிப்பு வந்து நமக்கு வந்து வராது. ஏன் வராது அப்படின்னா, அது வந்து அவங்க மனசு வருத்தப்பட்ட காரணத்தால் அதால் நமக்கு வந்து பாவங்கள் வந்து உருவாயிடும். அந்த பாவத்தை நம்ம வந்து அனுபவிச்சு தானே. ஏன் அவனா அவங்க ஐயோ இது மாதிரி இவன் சொல்லிட்டானே இவன் சொல்லிட்டானே அப்படின்னு அவங்க ஏங்கி ஏங்கி மன வருத்தப்பட்டனால அந்த பாவன்றது உருவாகி அது நம்மளை வந்து பாதிக்கும். அந்த பாவம் நம்மளை மட்டும் பாதிக்காது, நம்ம குடும்பத்தை பாதிக்கும், நம்மளுடைய சந்ததிகளை பாதிக்கும். ஆகவே இன்னொருத்தருடைய மனதை வருத்தப்படும்படியான சொற்களை வந்து சொல்லக்கூடாது. அது சொன்னால் நம்மளை வந்து பாதிக்கும். அதை தான் ஆறாதே நாவினார் சுட்டவடு என்ற அந்த வார்த்தையில வந்து சொல்கிறது திருவள்ளுவர். அடுத்து கிறித்தவம் எடுத்துக்கலாம். இந்த கிறிஸ்தவத்தில் இயேசு ஒரு முக்கியமான வசனம் சொல்றார், வாயுக்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்கிறார். இது வந்து ஒரு அற்புதமான விஷயம். இதுக்கும் அந்த திருக்குறளுக்கும் நெருங்கிய தொடர்பு வந்து சரியாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு அர்த்தம் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வாய்க்குள்ளே போகிறது. வாய்க்குள்ளே என்ன போகுது? சாப்பாடு போகுது. சாப்பாடு வந்து நம்ம ரெண்டு விதமான சாப்பாடு சாப்பிட்றாங்க, சைவ உணவு, அசைவ உணவு அப்படின்ட்டு. ஸோ சைவ உணவு அசைவ உணவு எது வேணால் சாப்பிடலாம். சில பேர் சொல்கிறாங்க ஆன்மீகத்தில் வந்து உயர்நிலை அடையணும் அப்படின்னா, ஆன்மீகத்தில் நல்ல நிலை அடையணும் அப்படின்னா, ஆன்மீகத்தில் சித்து வலைகள் அது இது எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து சைவ உணவு தான் சாப்பிடணும், அசைவ உணவு சாப்பிடக்கூடாது அப்படின்னு வந்து நிறையா பேர் வந்து சொல்கிறாங்க. சரி, சைவ உணவு சாப்பிட்டு ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை அடைய முடியும் அப்படின்னா எல்லாருமே சைவ உணவு சாப்பிடுவாங்களா? ஏன் சைவ உணவு சாப்பிட்டாங்களா ஏன் உயர்ந்த நிலை நிறைய பேர் அடையல? ஸோ சாப்பாட்டுக்கும் நம்ம உடல் இதுக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தமே இல்லை. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து உடலுக்கு போகுது, ஆனால் நம்ம செய்கிற தவங்கள் மந்திரங்கள் எல்லாமே வந்து உயிருக்கு போகுது. ஸோ நம்ம சாப்பிட்றோம், அந்த சாப்பாடு சைவமாக இருந்தாலும் சரி அசைவமாக இருந்தாலும் சரி சாப்பிட்டோன்னா உள்ளே போகுது, அது ஆசன வாய் வழியாக வந்து வெளியே வந்துடுது. இதை தான் என்ன சொல்கிறாரு இயேசு அப்படின்னா, உள்ளே போகிறது வந்து தீட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்கிறார். அதால் நமக்கு வந்து எந்த பாதிப்பும் கிடையாது, இன்னொருத்தருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
ஆனால் நம்ம வாயிலிருந்து புறப்படுகிறது வந்து மனுஷனை தீட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்ல, வாயிலிருந்து என்ன வருது? வார்த்தைகள். நம்ம வந்து பேசுகிறோம். பேசுகிறது வந்து எப்போவுமே நம்ம வந்து சாதாரண நிலையில் பேசும்போது பொய் தான் பேசுவாங்க. எல்லாருமே உண்மைலாம் பேச மாட்டாங்க. ஏன் அப்படின்னா சமுதாயத்தில் இருக்கும்போது நம்ம உண்மையை பேசி இன்னொருத்தரோட பழகவே முடியாது. ஸோ என்ன பேசுவாங்க, அவர் வந்து நல்லவர், நீங்கள் ரொம்ப நல்லவர், அறிவாளி, மேதை அப்படின்னு சொல்லி நம்ம பேசி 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 பழக்கப்பட்டுருவோம். அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு குறிப்பிட்ட டைமில் நமக்கு கோவம் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையில் நமக்கும் அவருக்கும், நமக்கும் நம்மளுடைய நண்பருக்கும் கோவம் வருது, இல்லை நம்மளுக்கும் நம்ம குடும்பத்தாருக்கும், நமக்கும் நம்ம சுற்றத்தார்களுக்கும், நம்மளை சுற்றி இருக்கிற உறவினர்களுக்கும், அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, அப்பா அம்மா இவங்களுக்கு இடையில சண்டை வருதுன்னா அப்போ நம்ம கோவப்பட்டு சொல்கிறோம்ல வார்த்தைகள், அது வந்து நல்லா கவனிக்கணும். எப்பவுமே ஒருத்தர் வந்து கோவப்பட்டு சொல்லும் போது அவரை பேச விட்டுறணும். அவர் பாட்டுக்கு பேசினே இருப்பார். அப்போ தான் அவர் வந்து உண்மையை பேசுவார். இவ்வளோ நாள் அவர் வந்து வெளியிலவையும் இந்த உலகத்துக்காகவும் தான் நான் நல்லவன்றது இந்த உலகத்துக்கு காட்டணுன்ற நடிச்சுக்கிட்டு இன்னொருத்தரை வந்து புகழ்ந்து பேசிக்கிட்டு நல்லா பேசிகிட்டு இருப்பார். ஆனால் ஒருத்தர் கோவப்படும் போது தான் அவர் வந்து நம்ம நம்மளை பற்றி என்ன நினைக்கிறோம், மற்றவங்கள பற்றி என்ன நினைக்கிறாரு, நம்ம அப்பா அம்மா பற்றி என்ன நினைக்கிறாங்க, சுற்றாத்தாரை பற்றி என்ன நினைக்கிறாங்க, உறவினர்களை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்றதை அவர் கோவப்படும் போது தான் தெளிவாக சொல்வார். அப்போ அவர் சொல்கிறது தான் உண்மையாக இருக்கும். கோவப்படும் போது ஒருத்தர் பேசுகிற வார்த்தைகள் வந்து உண்மையாக இருக்கும். அப்போ தான் அவர் உண்மையை பேசுவார். இன்னொருத்தரும் உண்மை பேசுவாங்க. யார் பேசுவா அப்படின்னா மது அருந்திட்டு பேசுகிறாங்களே குடிகாரர்கள், அவங்க வந்து உண்மையை தான் பேசுவாங்க. அவங்க சாதாரண நிலையில் இருக்கும் போது எப்படின்னா, ஐயா நீங்கள் ரொம்ப நல்லவர், வல்லவர், அறிவாளி, மேதை, உங்களால் தான் நான் வாழ்ந்தேன், உங்களால் தான் உயர்ந்த நிலை அடைஞ்சேன் அப்படி இப்படின்னு பேசிகிட்டே இருப்பார். ஆனால் குடிச்சிட்டார், மது அருந்து குடிச்சிட்டாருன்னா அப்போ தான் அவர் வந்து பேசுவார். இவன் பெரிய நீ உன்னால் ஒன்றும் நான் வாடல, நீ ஒன்றும் அறிவாளி கிடையாது, நீ மேதை கிடையாது, நீ ரோட்டில் சுற்றி இருந்தவன், உன்னை வச்சுலாம் நான் கிடையாது, பெரிய இவனா அப்படி இப்படின்னு அசிங்க அசிங்கமாக பேசுவார். இதுதான் வந்து என்னென்னா உண்மையான வார்த்தைகள். குடிகாரன் வந்து பேசக்கூடிய வார்த்தைகள் உண்மையான வார்த்தைகள். இதை சமுதாயம் என்ன சொல்லுது, என்ன சொல்லிடுவாங்க, குடிகாரன் பேசுகிறான், வளரிட்டு இருக்கான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வளரல, அப்போ தான் அவன் வந்து உண்மையே பேசுகிறான். இதை வந்து வெளியில் தெரிஞ்சால் அசிங்கமாயிட போகுதுன்னு என்ன சொல்லிட்டாங்க, குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படின்றாங்க. ஏன்னா ஒருத்தன் குடிக்கும் போது அவன் வந்து உண்மையை பேசுவான். தன் மனசில் என்ன இருக்குது, தன்னுடைய மன ஆழத்தில் என்ன இருக்குது அப்படின்றத வந்து அவன் உண்மையாக பேசுவான். ஆனால் காலையில் அந்த போதை தெரிஞ்ச பிறகு திருப்பி நார்மலாக போய் பேச ஆரம்பிச்சிருவான், நீங்கள் ரொம்ப நல்லவர் வல்லவர் அப்படின்ட்டு. ஸோ ஒருத்தர் வந்து கோபப்படும் போதும் சரி, ஒருத்தர் குடிச்சிட்டு பேசும்போதும் சரி தான், அவங்க ரெண்டு பேர் தான் உண்மையை பேசுவாங்க, அந்த நிலையில தான் பேசுவாங்க. இப்போ ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, சுற்றி இருக்கிறவங்க, சுற்றத்தார், உறவினர்கள், நண்பர்கள், நம்ம அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்கன்ற எந்த ஒரு ஆளை நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டாலும் அவர் யாராவது ஒருத்தர் வந்து கோவப்படும் போது அவங்கள விட்டுறணும். அவங்க வந்து அப்போ தான் உண்மையை பேசுவாங்க.
நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்றத வந்து அவங்க கோவப்பட்டு பேசும்போது தான் நம்மளே தெரிஞ்சிக்க முடியும், உண்மையை நம்ம வந்து உணர முடியும். அதே மாதிரி தண்ணி அடிச்சுட்டு மது அருந்துட்டு பேசுகிறவங்களும் உண்மையை தான் பேசுவாங்க. ஸோ இது ரெண்டுமே நிலையில தான் இவங்க வந்து உண்மை பேசுவாங்க. ஸோ உண்மை பேசுறதுனால தான் இவங்க அந்த கோபத்துலேயும் அந்த மது அருந்துட்டும் அந்த பேசுகிறாங்க. ஸோ ஒருத்தருடைய மனது வருத்தப்படும்படியான சொற்களை வந்து அவங்க யாருமே பேசுகிறாங்க. ரெண்டே நிலையில தான் பேசுவாங்க, கோவப்படும் போது பேசுவாங்க, மது அருந்துட்டு பேசுவாங்க. ஸோ நம்ம வந்து எப்போவுமே மனிதர்கள் வந்து நல்ல நிலையில் இருக்கிறதே இல்லை, எல்லாருமே வந்து பொய் முகத்தோடு தான் சுற்றிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும் போது அவங்க வந்து இன்னொருத்தருடைய மனதை வருத்தப்படும்படியான சொற்களை வந்து சொல்லும் போது, அவங்க வந்து தண்ணி அடிச்சிட்டோ சரி, கோவப்படும் போதோ சரி, இல்லை ரெண்டு நிலைகளும் இல்லாமல் நார்மல் நிலையிலே அவங்க வந்து சொல்லும் போதும் சரி, நம்ம மேலே இருக்கிற வெறுப்பின் காரணமாக ஒருத்தரை வந்து மனசை வருத்தப்படும்படியான சொற்களை வந்து சொன்னால் அது வந்து அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த பாதிப்பு நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் சந்ததியும் அழிக்காகவே அது வந்து வார்த்தைகளை இன்னொருத்தருடைய மனசு வருத்தப்படும்படியான வார்த்தைகளை பேசக்கூடாது அப்படின்னு வந்து இயேசு கிறிஸ்து சொல்றார். இப்போ திருவள்ளுவரும் இயேசு கிறிஸ்துவும் சொன்னதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திருவள்ளுவர் அதுதான் சொல்றார், இன்னொருத்தருடைய மனசு வருத்தப்படும்படியான சொற்களை சொன்னால் அது நம்மளுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும்ன்றார். அதே தான் இயேசு கிறிஸ்துவும் சொல்கிறார், வாய்க்குள்ளே போகிறது வந்து உனக்கு வந்து மாசுபடுத்தாது, ஆனால் வாயிலிருந்து வெளியில் வர்றது மாசுபடுத்தும். ஸோ அது உனக்கு வந்து பேசுகிற வார்த்தைகள் பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. இது ரெண்டு விஷயத்துலேருந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும். இன்னொருத்தருடைய மனது வருத்தப்படும்படியான சொற்களை பேசுவது வந்து அது நமக்கு மட்டும் பாதிப்பை ஏற்படுத்தாது, நம்மளுடைய குடும்பத்துக்கும் நம்மளுடைய சந்ததிக்கும் பெரிய பாதிப்பை உண்டாக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இனிமேல் நம்ம வந்து இன்னொருத்தருடைய மனது வருத்தப்படும்படியான சொற்களை பேச மாட்டோம் என்பதை வந்து நம்ம மனசில் நிறுத்துவோம். நன்றி, வணக்கம்.